Ponni சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே பிரீத்தி நடந்துக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பொன்னிக்கு பிரீத்தி மேலே ரொம்பவே சந்தேகம் ஏற்படுது. உண்மையாகவே பிரீத்தி அவங்க அப்பா அம்மாவை தேட தான் செய்கிறாங்களா? அவங்க அப்பா அம்மாவை பிரிஞ்சு இருக்கிற வேதனை அவங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லாமல் எப்பயுமே சக்தி கிட்ட நெருக்கம் காமிச்சிக்கிட்டே இருக்காங்களே. சக்தி கிட்ட பேசுறதுக்காகவும் சக்தி கிட்ட பழகிறதுக்காகவும் சக்தி கிட்ட நெருக்கமாக இருக்கிறதுக்காகவும் தான் இங்கே பிரீத்தி நம்ம வீட்டில் இருக்காங்க போல. இது தெரியாமல் நான் பிரீத்தியை பற்றி இத்தனை நாள் இப்படி யோசிக்காமல் இருந்துட்டேனே அப்படின்னு பிரீத்தி செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க பொன்னி. இங்கே பொன்னி மெதுவாக பிரீத்தி கிட்ட, ஆமாம் பிரீத்தி, எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு இருக்கிறீங்களே, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுக்கணும்னு உங்களுக்கு ஆசையே இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இன்னும் உங்கள் அப்பா அம்மாவை பற்றி நீங்கள் யோசிக்காமல் இன்னும் தேடாமல இருக்கீங்க. உங்கள் அம்மா அப்பா இல்லாத கவலை உங்கள் ம உங்கள் முகத்தில் தெரியவே இல்லையே அப்படின்னு பொன்னி பிரீத்தி கிட்ட கேட்க, இங்கே பிரீத்திக்கு பதில் பேச முடியாமல் பொன்னியை பார்த்து முறைக்கிறாங்க. என்ன திடீர்னு பொன்னி என்கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறா? ஒருவேளை இவளுக்கு என் மேலே சந்தேகம் வந்திருக்குமா? எதுக்காக இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. எப்படியாவது இந்த பொன்னியை சமாளிக்கணுமே அப்படின்னு நினைச்ச பிரீத்தி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பொன்னி, என்னோட அப்பா அம்மாவை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் என்னோட வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கே நான் போகணும்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். அதனால இதை பற்றிலாம் என்கிட்ட கேட்காதீங்க பொன்னி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே பிரீத்தி சக்தி கிட்ட ஆஃபீஸ் வேலையை பற்றி மட்டும் பேசாமல் ரொம்ப நெருக்கமாக உட்கார்றதும் நெருக்கமாக அவர்கிட்ட பேசி சிரிக்கிறதும் அதிகமான நெருக்கம் காமிக்கிறத பார்த்து பொன்னியால் தாங்கிக்கவே முடியல. ஏதாவது செய்யணும் பிரீத்தி, நீங்க இருக்கிறது நல்லதுக்கே இல்லை. ஒன்று பிரீத்தியோட அம்மா அப்பாவை கண்டுபிடிக்க பண்ணணும், அப்படி இல்லைன்னா பிரீத்திக்கு சீக்கிரமா ஒரு கல்யாண ஏற்பாடு பண்ணணும். அப்பதான் பிரீத்தியை இங்கேருந்து அனுப்ப முடியும். ஏன்னா ஏற்கனவே பிரீத்திக்கும் சக்திக்கும் அங்கே ஒரு பெரிய காதல் கதையே இருந்திருக்கு. எனக்கு என்னவோ அந்த பிரீத்தி மறுபடியும் சக்தியை விருப்பு விரும்புகிறாங்க போல. அதனால தான் இப்படி சக்திக்கு கல்யாணம் ஆயிருக்கு, நானும் சக்தியோட பொண்டாட்டின்னு தெரிஞ்சிருந்தோம், ஏன் முன்னாடியே இவ்வளோ நெருக்கம் காட்டுறாங்களே, இதெல்லாம் சரிப்பட்டு வரவே இல்லை, இவங்க நடந்துக்கிற விஷயம் எனக்கு எதுவுமே பிடிக்கவே இல்லை அப்படின்னு யோசனை பண்ண பொன்னி ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடனே பொன்னி மெதுவாக இந்த விஷயத்த எப்படியாவது சக்தி கிட்ட சொல்லி பிரீத்திக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணியே ஆகணும், ஏன்னா பிரீத்தி நம்மளை நம்பியில இருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசிக்க, இந்த விஷயத்த கேட்ட சக்தியும் நீ சொல்கிறதும் கரெக்டு தான் பொன்னி, சீக்கிரமாக இங்கே பிரீத்திக்கு ஒரு கல்யாண ஏற்பாடு பண்ணணும், அவங்க அப்பா அம்மாவையும் கண்டுபிடிக்கணும், அதை நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் ஓரமாக நின்று கேட்டுட்டே இருந்த பிரீத்திக்கு நல்லாவே தெரியுது பொன்னிக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துருச்சு, அதனால நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு யோசிக்கிறா போல, இதை இப்படியே விடக்கூடாது, சக்தி கூட நான் நெருக்கமாக இருக்கிறத இந்த பொன்னி பார்க்கணும், நானும் சக்தியும் காதலிக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த பொன்னி வீட்டை விட்டே வெளியில் போகணும், மறுபடியும் நான் சக்தி கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்ற திட்டத்தை போடுறாங்க பிரீத்தி. அதே மாதிரி இங்கே பொன்னி கண்ணு முன்னாடியே பிரீத்தி இங்கே சக்தி கூட பக்கத்தில் உட்காந்து பேசி சிரிக்கிறதும் சக்தியை தொட்டு தொட்டு பேசுறதும் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பொன்னிக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் என்னவோ பிரீத்திக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் இந்த பிரீத்தி என்னை ரொம்ப வெறுப்பேத்தி பார்க்குறா, நான் ரொம்ப பொறுமையாக இருந்துட்டேன், ஆனால் இனியும் அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, பிரீத்தியை கூப்பிட்டு உண்மை என்னன்னு கேட்க வேண்டியதான் அப்படின்னு யோசிக்கிறாங்க.
அவர்
இங்கே பிரீத்தி வேணும்னே இப்படி செய்கிறாங்க அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்காத பொன்னியும் பிரீத்தி கிட்ட பேசுறதுக்காக போக, உடனே பிரீத்தி, என்ன பொன்னி, என்னாச்சு, என்கிட்ட ஏதோ பேசணும்னு வந்திருக்கீங்க போல, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க உடனே பொன்னி ரொம்ப கோவமா, ஆமா பிரீத்தி, உங்ககிட்ட பேச தான் வந்தேன். ஆமா, எனக்கும் சக்திக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்ற விஷயம் உங்களுக்கு தெரியும்ல, நானும் சக்தியும் புருஷன் பொண்டாட்டியா வாழ்றோன்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்படி இருக்கும்போது ஏன் முன்னாடியே என் புருஷன்கிட்ட இவ்வளோ நெருக்கம் காட்டுறீங்களே, இதெல்லாம் சரியா? இதெல்லாம் இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா யாராவது ஏற்றுப்பாங்களா? அதான் உங்களுக்கும் சக்திக்கும் எதுவும் இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா மறுபடியும் மறுபடியும் நீங்கள் சக்தி கிட்ட இவ்வளோ நெருக்கம் காட்டுறது எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல, புரியுதா? அதனால இனிமேல் நீங்கள் அப்படி செய்யாதீங்க அப்படின்னு ரொம்ப மெதுவாக சொல்கிறாங்க. ஆனால் பிரீத்தி, நீங்கள் அப்போ என்னையே சந்தேகப்படுறீங்களா? நீங்கள் என்னை மட்டும் சந்தேகப்படல, அப்போ சக்தியும் தான் சந்தேகப்படுறீங்க அப்படிதானே பொன்னி அப்படின்னு சொல்ல உடனே பொன்னி ரொம்ப கோவமா, என்ன பிரீத்தி, நான் எவ்வளோ மெதுவாக உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும்னு பார்க்குறேன், ஆனால் நீங்கள் எனக்கும் சக்திக்கும் இடையில பிரச்சனையை உண்டு பண்ணலான்னு பார்க்குறீங்களா? நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, என் புருஷனை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது, ஒழுங்காக ஒதுங்கி போயிருங்க, அப்படி இல்லைன்னா நான் உங்களை சும்மா விட மாட்டேன்னு சொல்ல, அப்படியா பொன்னி, ஆமாம் நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க, உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க பொன்னி பார்ப்போம் அப்படின்னு ரொம்ப இதாக பேசும்போது இதெல்லாம் கேட்டு தாங்க முடியாத பொன்னி கோவத்தில் பிரீத்தியை பலார் பலார்னு ரெண்டு வைக்கிறாங்க. இப்போ புரியுதா பிரீத்தி, என் வாழ்க்கைக்காக நான் எது வேணாலும் செய்வேன், ஏன்னா சக்தி என்னோட புருஷன், என் புருஷனை நீங்கள் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒன்று சேரலான்னு பார்க்குறீங்களா? அது நீங்களே நினச்சாலும் முடியாது. ஏன்னா சக்தி என்னை மட்டும்தான் விரும்புகிறாரு, சக்தியோட மனசில் நான் மட்டும்தான் இருக்கேன். அதை சொல்லிட்டு போலாமேன்னு தான் வந்தேன், ஆனால் நீங்கள் பேசின பேச்சால் எனக்கு ரொம்ப கோவம் அதிகமாயிருச்சு, தாங்க முடியாம தான் பல்லார்னு ஒன்று வச்சேன். மறுபடியும் இப்படி செஞ்சீங்க அவ்வளவுதான். இனி உங்களுக்கு மரியாதை தருவேன்னு நினைக்காதீங்க, இனி இப்படி செஞ்சு பாருங்க மரியாதை கெட்டுரும். ஒழுங்கா உங்க வழியை பார்த்து சக்தியெல்லாம் விட்டுட்டு விலகி போற வழியை பாருங்க, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. பொன்னிக்கு உண்மை தெரிஞ்சதால இப்படி செய்வாங்கன்னு எதிர்பார்க்காத பிரீத்தி என்ன பண்ணனே தெரியாம ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க.